Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அன்னபூர்ணி கிட்ட இப்போ சினேகாவோட அப்பா தேவராஜன் வந்து பக்கம் பக்கமாக டைலாக் பேசி, நான் 8 பஞ்சாயத்தையும் கூப்பிடுவேன், நீங்கள் சொன்ன இந்த குப்பையான தீர்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து எனக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லுவாங்க, அப்போ உங்கள் முகத்தை நீங்கள் எங்கே கொண்டு போய் வச்சுக்கிறீங்கன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கத்து அன்னபூர்ணி வந்து சிந்துக்கிட்ட நான் உன்னைய நம்புறேம்மா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. சிந்து வந்து சிவா டாக்டரை வந்து ரொம்பவுமே எமோஷனலாக அப்படியே பார்க்குறாங்க. ஒரு மாதிரி சூப்பரான ஒரு மூமெண்ட்டோடு அதை முடிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ காயத்ரியும் எசக்கியும் அங்கே வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வேல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த இதில் படிக்கட்டில் நடந்து போகும்போது காயத்ரி கொஞ்சம் ஸ்லிப்பாகி உழுவுற மாதிரி இருக்காங்க. எசைக்கு தாங்கி பிடிக்கிறாங்க, காயத்ரி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நினச்ச மாதிரி போய் வந்து சாமிக்கு வேல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்துருக்காங்க. ஊருக்கு கிளம்பணும்னு காயத்ரி சொல்கிறாங்க. அதுக்கு எசைக்கு வந்து இல்லை, நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு நாள் இங்கே தங்கிட்டு நாளைக்கு கிளம்பலான்னு சொல்லும்போது இல்லை நைட்லாம் இங்கே தங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காயத்ரி சொல்கிறாங்க. உடனே எசைக்கு மனசுக்குள்ளார நிறைய கெட்ட விஷயத்தை பேசிட்டு சரி வா போகலாம், நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவா டாக்டர் வந்து இங்கே வீட்டில் அவர் ரூம் அங்கே மாடியிலெல்லாம் தங்கியிருக்காங்க. இப்போ தான் இவங்க ரூமில் தான் அவங்க அம்மா மகா தங்கி இருக்கிறதுனால மாடியில் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி பாயெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோன்னா ஸ்னேகா வராங்க. ரொம்ப எமோஷனலாக அப்போ பார்த்தா சிந்து வராங்க. சிந்து வந்து ரொம்ப எமோஷனலாக பேசி சிவா டாக்டர் கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ சிவா டாக்டர் வந்து இந்த பொய் வந்து நீ சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், எப்பயும் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ஆறுதலாக சமாதானமாக ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன். ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவா என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வேணால் சினேகாவால் உண்மையை நிரூபிக்க முடியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் எப்போ நிரூபிக்கிறாங்களோ அப்போ அன்னபூர்ணி பெரியம்மா வந்து உன்னை என் கூட சேர்ந்து வாழ விட மாட்டாங்க, கரெக்டான தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிந்து இருந்துக்கிட்டு அப்படி ஒரு நாள் வருதுன்னா அன்றைக்கி தான் நான் இறந்து போயிடுவேன், அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்னை வந்து இது பண்ணியிருங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலாக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்களா. அடுத்து பார்த்தோன்னா ஒரு உதவி வேணும்னு சொல்லிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னன்னு கேட்டால் இப்போ உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வந்தனால சுல்லானோட அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுனால சினேகா சொன்னாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி நடந்துட்டதுனால சினேகா வந்து அவங்க சுல்லானோட அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, அதனால் நீ வந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணு, என்னோட நகைலாம் வச்சுக்க, நகைலாம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இப்போ அந்த நகைலாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கிழவான் கிளவின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காமெடிலாம் பேசிட்டு நான் பார்த்துக்கிறேன் நீ கவலைப்படாதுங்க மாதிரி சமாதானம் சொல்கிறாங்க. சூப்பராக ஒரு ஃபன் மூமெண்ட் போகுது. அடுத்து இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. சுல்லான்ட்ட வந்து தேவராஜனும் ஸ்னேகாவும் உங்கள் அம்மாவை கூட்டு வெளியில் போ, ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க அம்மா வெளியில் இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து பார்த்தா பதறி அடித்து சுல்லான் வந்து அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து பரவாயில்ல நீ உண்மையை சொன்னது போதும், ஆப்ரேஷன் பண்ணலான்னா பரவாயில்லன்னு அவங்க அம்மா ஒரு பக்கத்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா சிந்து கரெக்டாக வந்துடுறாங்க. ஆட்டோவில் இறங்கி வந்து அவங்க அம்மாவோட அந்த அந்த ஸ்ட்ரெச்சரோட வெளியில் தள்ளிக்கிட்டு இருக்காங்களா அதெல்லாம் இழுத்து பிடிக்கிறாங்க. இந்த பக்கத்து தேவராஜனும் ஸ்னேகாவும் வெளியில் தர சொல்லிடுறாங்க அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் சொல்லி. இப்போ சிந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோன்னா கரெக்டாக சிவா டாக்டர் வந்துடுறாரு. வந்து அந்த இதை பிடிக்கிறாரு, ஸ்ட்ரெச்சரை பிடிக்கிறாரு. அதோட பார்த்தோம்னா இது இவங்கெல்லாம் பார்க்குறாங்க, அந்த பக்கத்து அவங்க முறைக்கிறாங்க. இப்போ சிவா டாக்டரும் முறைச்சி பார்க்குறாரு, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு. அதோட சூப்பராக எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.